காசிநாதபுரம் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவில் கொடை விழாவையொட்டி ஐநூற்றி எட்டு திருவிளக்கு பூஜை கோலாகலம். ஆலங்குளம் அருகே புதுப்பட்டி காசிநாதபுரத்தில் பிரசித்தி பெற்ற அருள் தரும் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆடி மாதம் ஐந்து நாட்கள் கொடை விழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு ஆடி மாதம் கொடை விழா கடந்த இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கியது. இருபத்தெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஐநூற்றி எட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. கோவில் நிர்வாகிகள் திருவிளக்கு பூஜையை தொடங்கி வைத்தனர். மழை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் தொழில் வளம் பெருகவும் நோய் நொடியின்றி அனைவரும் வாழவும் பெண்கள் ஸ்ரீ பத்திரகாளியம்மனை வேண்டி பக்தியுடன் திருவிளக்கு பூஜையில் பங்கேற்றனர். திருவிளக்கு பூஜையில் பங்கேற்ற அனைத்து பெண்களுக்கும் நன்கொடைதாரர்கள் உதவியுடன் குலுக்கல் முறையில் குத்துவிளக்கு, சில்வர் குடம், சில்வர் தட்டு, சேலை உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. புதுப்பட்டி ஊராட்சித் தலைவர் பால் விநாயகம், இளைஞரணி இயேசுராஜன் பொன்மலர் மற்றும் கோவில் முக்கிய நிர்வாகிகள் பெண்களுக்கு பரிசு பொருட்களை வழங்கினர். இதற்கான ஏற்பாடுகளை காசிநாதபுரம் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவில் விழா கமிட்டியார் மற்றும் காசிநாதபுரம் கிராம மக்கள் செய்திருந்தனர்.